பொருள் விளங்கு சிற்றம்பலமெனும் சிவ சுகாதீத வெளிநடுவிலே அண்ட பகிரண்ட கோடிகளும் சராசரம் அனைத்து மவையாக்கள் முதலா பொருள் நிலை சத்தரொடு சக்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கிவோங்கு புறப்புறம் மக புறமகம் இவற்றின் மேல் பூரணாக்காரமாக சச்சுதானந்த கிரணாதிகள் சிறப்ப முதலந்தமின் திகழ் இன்று மீ ஞான சித்தி அனுபவநிலை தெளிந்திட வயங்கு சுடரே சுருள்நிலை குழலம்மை ஆனந்த வல்லி சிவ சுந்தரி கிணைய துணையே சுத்த சிவசன்மார்க்க அருட்பெரும் ஜோதி நடராஜ